தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினூடாக தமிழ் பொது வேட்பாளர் தெரிய தெரிவு செய்யப்பட்டார். அவர் உங்களுக்கு தெரியும், திருவாளர் அரியநேந்திரன் அவர்கள். தமிழீழ விடுதலை இயக்கம் என்ன நிலைப்பாட்டிலே இருக்கிறது? ஒரு பேரம் பேசுதல் என்பதை மேற்கொள்வதற்கு ஒரு அடிப்படை ஆவணம் அவசியம் அல்லவா? உதாரணமாக நீங்கள் உங்களுடைய தமிழ் பொது வேட்பாளருக்கான தேர்தல் விஞ்ஞாபனத்தை இன்னும் தயாரிக்கவில்லை. தேர்தல் விஞ்ஞாபனத்தினுடைய உள்ளடக்கம் இன்னும் என்னவென்று தெரியவில்லை. ஆக அந்த உள்ளடக்கமாவது தயாரிக்கப்பட்ட பின்னர் இந்த பேரம் பேசுதல்களை செய்வது நியாயமாக இருக்காதா? இப்பொழுது அவசரப்படுவதிலும் பார்த்து
முதல் அந்த வேட்பாளர்களுடன் கதைத்து கதைக்கப்படுகிற விடயங்களுக்கு அவர்களுடைய நிலைப்பாடு எந்த அளவு தூரம் எங்களுடைய நிலைப்பாட்டுக்கு சாதகமாக வருகிறதோ அதன் பின்னர் தான் நாங்கள் நீங்கள் சொல்கிற நகர்வுக்கு செல்ல முடியும்.
ரணில் விக்ரமசிங்க போன்ற வேட்பாளர்களுடன் நீங்கள் பேரம் பேச முற்படுகிற பொழுது என்ன விடயங்களை அவர்களுடன் பேசுகிறீர்கள்?
அதாவது பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும், அரசியல் கைதிகள் எஞ்சியிருக்கிற அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்டோருடைய உறவுகள் கோரி நிற்கிற நீதியை நீங்கள் பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும், பாதிக்கப்பட்டு கொடிய வறுமைக்குள் சிக்குண்டு இந்த மண்ணில் வாழ முடியாது ஓடுகிற அவலங்கள் எல்லாம் இங்கு உருவாகி கொண்டிருக்கிறது.
எள்ளளவுக்கும் எந்த விதமான நேர்த்தன்மையான கருத்தும் கொண்டவர்கள் அல்ல. வடக்கு கிழக்கு இணைப்பை பற்றி கதைக்கவே முடியாது என்ற கட்டத்திலே தான் அவர்களுடைய கருத்துக்கள் இருக்கின்றன. அடுத்தது,
இல்லை இல்லை அந்த விடயத்தில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்ற போது ரணில் விக்ரமசிங்கா போலீஸ் அதிகாரம் பற்றி சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் Sajith Premadasa தான் முழுமையாக அமுல்படுத்துவேன் என்று எங்களுடைய சந்திப்பிலும் சொல்லியிருக்கிறார்.
தமிழ் மக்களின் வாக்களிப்பு அவர்களில் ஒருவரை ஜனாதிபதியாகும் வாய்ப்பை இழக்கச் செய்யக்கூடியது என்பதை முதலில் நம்புகிறீர்களா?
ராஜபக்ச குடும்பத்தில் இறக்கப்பட்டிருக்கிற நாமல் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்காவை வெல்ல வைப்பதற்கான மறைமுக ராஜதந்திர நகர்வைத்தான் தற்பொழுது கையில் எடுத்திருக்கிறார். தாங்கள் ரணில் விக்ரமசிங்காவில் இருந்து வேறுபட்டவர்கள். இந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அமைவாக தமிழ் பொது வேட்பாளர் இறக்கப்பட்டு.
தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ, அது ஒரு முன்னாள் போராட்ட அமைப்பு. இப்பொழுது ஒரு அரசியல் கட்சியாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. நீண்ட நெடுங்காலமாக அது அரசியல் கட்சியாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அக்கட்சியினுடைய தலைமை குழு உறுப்பினரும் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளருமான சபா குகதாஸ் அவர்கள் எங்களுடைய கலையகத்திலே இருக்கின்றார். வணக்கம் குகதாஸ் அவர்களே.
வணக்கம் அண்ணா.
அவரிடம் நாங்கள் பிரதானமாக இன்றைய நேர்காணலிலே அலசி ஆராய இருக்கின்ற விடயம், நேயர்களே, உங்களுக்கு தெரியும், தமிழ் பொதுச்சபை, அதாவது வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய சிவில் அமைப்புகளினுடைய ஒன்று சேர்க்கைதான் தமிழ் பொதுச்சபை. தமிழ் பொதுச்சபைக்கும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு ஏன் உருவாக்கப்பட்டது? அது நேர்களுக்கு தெரியும் என்று நம்புகின்றேன். நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை இனம் கண்டு அவரை நியமித்து அவரது அரசியல் செயற்பாடுகளின் ஊடாக அல்லது அவருக்கூடான அரசியல் செயற்பாட்டின் ஊடாக வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்களினுடைய ஐக்கியத்தையும் ஒன்றிப்பையும் அபிலாஷைகளையும் வெளியே கொண்டு வருவது என்ற ஒரே இலட்சிய நோக்கத்தோடு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினூடாக தமிழ் பொது வேட்பாளர் தெரிய தெரிவு செய்யப்பட்டார். அவர் உங்களுக்கு தெரியும், திருவாளர் அரியநேந்திரன் அவர்கள். தமிழீழ விடுதலை இயக்கம் என்ன நிலைப்பாட்டிலே இருக்கிறது? அவர்கள் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை உருவாக்குகின்ற அரசியல் கட்சிகள் வரிசையிலே, தமிழ் தேசிய கட்சிகள் வரிசையிலே பிரதான பங்காளிகள் டெலோ இயக்கத்தினர். சபா குகதாஸ் அவர்களே, நீங்கள் அண்மை காலமாக இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஏகோபித்த நிலைப்பாட்டிலிருந்து சற்று விலகிச் செல்வது போல சாதாரண பொதுமக்கள் சிந்திக்கிறார்கள். சாதாரண பொதுமக்களின் சார்பிலே கேட்கிறேன், அண்மையில் நீங்கள் Sajith Premadasa அவர்கள், ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் ஆகியோரை உங்களுடைய மூத்த தலைவர்கள் சந்தித்திருந்தார்கள். நீங்களும் முக்கியமான ஒரு ஸ்தானத்திலே அந்த கட்சியிலே இருக்கின்றீர்கள். அந்த சந்திப்பு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஏகோபித்த விருப்பத்தின் அடிப்படையில் அமைந்ததா?
அருமையான கேள்வி அண்ணா. உண்மையிலேயே இந்த நேயர்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். அதற்கு முதல் சமூக மீடியாவுக்கும் உங்களுக்கு நன்றிகள். பொதுக்கட்டமைப்பு என்கிற விவகாரம் உண்மையிலேயே இந்த ஜனாதிபதி தேர்தலை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டதன் நோக்கம் தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு பேரப்பலத்தை உருவாக்குவதுதான். அந்த பேரப்பலம் என்பது உருவாக்கப்படுகின்ற சூழலில் நாங்கள் ரெண்டு வகையாக இதை பார்க்கலாம். ஒன்று, தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு வருகிற விளைவுகளை கொண்டான ஒரு பேரப்பலம். தேர்தலுக்கு முன்பாகவும் இந்த பொது கட்டமைப்பை வைத்து ஒரு பேரப்பலத்தை உருவாக்க முடியும். இந்த பொது கட்டமைப்பு உருவாக்கப்பட்டதன் அடிப்படையில் அதன் மீது கொண்டிருக்கின்ற ஒரு அச்சம் அல்லது அதன் மீது கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, Sajith Premadasa, Anura Kumara Dissanayake போன்றோர் இந்த பொது கட்டமைப்பை நோக்கி அழைப்பை விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதன் பிற்பாடு அந்த சந்திப்பை நாங்கள் ஏற்படுத்தியதன் நோக்கம், நாங்கள் அந்த பொது கட்டமைப்பை ஏன் உருவாக்கி இருக்கிறோம், பொது வேட்பாளரை ஏன் இறக்கி இருக்கிறோம் என்ற விடயத்தை அவர்கள் அழைக்கிற நேரம் கண்டிப்பாக நாங்கள் தெளிவுபடுத்தி ஆக வேண்டும். ஒரு பொறுப்பு வாய்ந்த ஜனநாயக அரசியல் கட்சி என்ற வகையில் கலந்துரையாடல் தான் மிக முக்கியமானது. அதுவும் இப்படியான அழைப்பின் பிரகாரம் நாங்கள் கலந்துரையாடுகிற போதுதான் அந்த தெளிவூட்டல் இரண்டு பக்கமும் சரியாக இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த பொது கட்டமைப்புக்கு அதன் உள்வாங்கத்தில் இருக்கிற அனைவருக்கும் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. துரதிருஷ்டவசமாக இந்த சமூக அமைப்புகள் சார்ந்த பிரதிநிதிகள் இந்த சந்திப்பை அவர்கள் பொது வேட்பாளருடைய நொமினேஷன் தாக்கல் செய்யப்பட்டதன் பிற்பாடு சந்திக்கலாம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அரசியல் கட்சி என்ற வகையில் நாங்கள் அந்த சந்திப்பை அழைக்கப்படுகிற போது செல்வதுதான் பொருத்தப்பாடு என்று சொல்லி நாங்கள் சென்றதை தெளிவூட்டி இருக்கிறோம். ஆனால் அதன் பிற்பாடு தற்போதும் ஒரு அழைப்பு வந்திருக்கிறது. தற்போதும் ரணில் விக்ரமசிங்காவிடமிருந்து நாங்கள் பேசுகிற நேற்றைய முன்தினம் வந்திருக்கிறது. ஆகவே அந்த அழைப்பின் பிரகாரம் நாங்கள் எல்லோரும் சென்று அந்த நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவதன் மூலம் எங்களுடைய பேரப்பலத்தை அதில் உருவாக்க முடியும். ஆகவே இதில் யாருமே தவறாக நினைக்கக்கூடிய அளவுக்கு எந்த விதமான ஒரு பிழையான நகர்வுகளும் எடுக்கப்படவில்லை. எங்களுடைய பேரப்பலத்தை தேர்தலுக்கு முன்பு நாங்கள் காட்டுவதற்கு முதல், அதாவது தேர்தலுக்கு பின்னர் காட்டுவதற்கு முதல் தேர்தலுக்கு முன்பாக அவர்களிடம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இன்ன இன்ன நோக்கங்களுக்காகத்தான் இவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று. செப்டம்பர் இருபத்தோராம் தேதி தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு அந்த அதிகார கதிரையில் இன்று போட்டியில் இருக்கிற பிரதான நபர்களாக இருக்கிற ஒருவர் தான் அந்த அதிகாரத்துக்கு வரப்போகிறார். நாளை அவர் அவருடன் எங்களுடைய பொது வேட்பாளர் மூலமாக வருகிற விளைவுகளையோ அல்லது தமிழ் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளையோ அந்த அதிகார கதிரையில் இருப்பவரை நோக்கித்தான் நாங்கள் பேச வேண்டி இருக்கிறது. ஆகவே அதற்கு முன்பாக அவர்கள் அழைக்கிற போது கதவுகளை அடைத்தல், எதிர்காலத்தில் நாங்கள் தேடிச் செல்கிற போது கதவுகள் பூ மூட்ட பூட மூடப்படுவதற்கும் அல்லது எனக்கு உங்களுடைய செயற்பாட்டுக்கான மக்களாணை கிடைக்கவில்லை, எனக்கு இன்னொரு வகையில் தான் மக்களாணை கிடைத்திருக்கிறது, ஆகவே உங்களுடைய செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற ஒரு அபாய எச்சரிக்கை வரும் என்றதன் அடிப்படையில் தான் பொறுப்பு வாய்ந்த தமிழ் அரசியல் தேசிய கட்சியாக நாங்கள் சந்தித்திருக்கிறோம்.
ஆம், நீங்கள் Sajith Premadasa அவர்களை சந்தித்து விட்டீர்கள்.
ஆமாம்,
ரணில் விக்ரமசிங்கா அவர்களை ஒரு த ஒரு தடவை சந்தித்திருக்கிறீர்கள்.
சந் ஒரு தடவை
இரண்டாவது தடவையும் சந்தித்து விட்டீர்களா? இனித்தான் சந்திக்கப் போகிறீர்கள்?
இல்லை, எனக்கு அதற்கான சந்திப்புக்கான அழைப்பு கடிதங்கள் எல்லோருக்கும் வந்திருக்கிறது. இன்று நாளையும் அந்த எங்களுடைய இந்த பொது கட்டமைப்பு சார்ந்த தரப்புகளுடன் ஒரு உரையாடல் கலந்துரையாடல் நடைபெற்று அதன் பின்னர் அதன் முடிவை அடிப்படையாக கொண்டு சந்திப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
இன்று என்று கூறுகிற பொழுது இன்று ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஒளிப்ப ஒளிப்பதிவு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நாளிலும் கலந்துரையாடல் நடைபெற்று கொண்டிருக்கிறதா? உட்கட்சி கலந்துரையாடல்.
உட்கட்சி கலந்துரையாடல் நேற்றைய தினம் என என்னுடைய நான் சார்ந்திருக்கிற கட்சியில் வவுனியாவில் நடைபெற்றது. இன்று ஏனைய இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருக்கிற அங்கத்துவ கட்சிகளினுடனான கலந்துரையாடல் இடம்பெற இருக்கிறது. நாளைய தினம் திங்கட்கிழமை பொது கட்டமைப்புடனான ஒரு சந்திப்பு இடம்பெற இருக்கிறது.
அதாவது நீங்கள் இதில் மூன்று கட்டங்களாக உங்களுடைய கலந்துரையாடல்களை கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோவின் உள்ளக ரீதியான கலந்துரையாடல், அதன் பின்னர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதாவது இபிஆர்எல்எஃப் பிளாட் டெலோ, தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி, மூ ஐந்து கட்சிகள் என்று கூறலாம். தமிழ் மக்கள் கூட்டணி உங்களுடைய தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இல்லை,
அது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இல்லை, ஆனால் இந்த பொது கட்டமைப்புக்குள் அது இருக்கிறது. ஒரு கட்சி.
பொதுக்கட்டமைப்புக்குள் இருக்கின்றது. ஆகவே அது டெலோவினுடைய ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் ஸ்ரீகாந்தா அவர்களுடைய கட்சியை டெலோ டெலோவில் இருந்து பிரிந்தவர்கள்.
அவர்கள் நான் நினைக்கிறேன் பிரிந்து ஐந்து ஆண்டுகளை கடக்கிறது என்று தான் நினைக்கிறேன். அவர்கள் ஒரு தனியான ஒரு கட்சியாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்.
அவர்கள் பதிவு செய்து விட்டார்களா?
இல்லை, அது தொடர்பான பதிவுகள் வெளிவரவில்லை.
இன்னும் அவர்கள் ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு முறைசாரா பெயருடன் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பதிவு செய்யலாம் அல்லது டெலோவினுடன் இணைந்து செயற்படக்கூடிய வாய்ப்புகள் இனிமேல் வரவும் கூடும்.
இந்த பொது கட்டமைப்பு என்ற விடயத்துக்குள் நான் நினைக்கிறேன் பதிவு செய்யப்பட்ட அங்கீகாரம் பெற்ற கட்சிகளாக இருப்பது தமிழீழ விடுதலை இயக்கம், பிளட், இபிஆர்எல்எஃப்.
தம்
ஏனைய கட்சிகளும் பொது அமைப்புகளும் நான் நினைக்கிறேன் பதிவு செய்யப்படாத ஒரு கட்டமைப்புகளாகத்தான் இருக்கின்றன.
அதாவது தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ, மற்றது இபிஆர்ல ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் பிளாட், இவை மூன்றும் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே பதிவு செய்யப்பட்ட கட்சிகள்.
கழகம், பிளட்
அதை விட திரு ஸ்ரீகாந்தா அவர்களுடைய அணி, மற்றது ஜனநாயக போராளிகள் அணி.
கட்சி.
இந்த ஐந்து கட்சிகள் மத்தியிலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான வேட்பாளர்கள், அதாவது ரணில் விக்ரமசிங்க போன்ற வேட்பாளர்களுடைய அழைப்புகள் இந்த ஐந்து கட்சிகள் மட்டத்திலும், அதாவது டெலோ பரிசீலித்த பின்னர் ஐந்து கட்சிகள் மட்டத்திலும் பரிசீலிக்கப்படுகிறது என்று கூறப்படுகிறது.
ஆமாம்,
ஆக டெலோவுக்கு மட்டுமா அழைப்பு வருகிறது? புளொட், இபிஆர்எல்எஃப் ஆகிய கட்சிகளுக்கு அழைப்பு வருவதில்லையா ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம்?
இல்லை இல்லை, எல்லா எல்லா கட்சிகளுக்கும் கொமனாக இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது ஜனாதிபதி செயலகத்திலிருந்து. ஆகவே இதில் தனித்த சந்திப்பென்பது ஒரு கூட்டுணைவாக இருக்கிற போது பல விமர்சனங்களை கொடுக்கும் என்பதற்கு அப்பால் கூட்டு பொறுப்புடன் நாங்கள் செயற்பட வேண்டும் என்றதன் அடிப்படையில் தான் எல்லோருடனும் கலந்துரையாடி ஒரு குழுவாக சந்திப்பது, தெளிவூட்டுவது நல்லதாக இருக்கும் என்ற வகையில் தான் எங்களுடைய அந்த சந்திப்புகள் கடந்த சந்திப்பிலும் முன்னகர்த்தப்பட்டது, இனிவரும் சந்திப்புல சந்திப்புகளிலும் முன்னகர்த்தப்படும்.
இனிவரும் சந்திப்புகளில் நிச்சயமாக தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ தனது உட்கட்சி அங்கத்தவர்கள் மத்தியிலே கலந்துரையாடி, பின்னர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்சிகள் மத்தியிலே கலந்துரையாடி, பின்னர் தமிழ் தேசிய பொது கட்டமைப்புடன் கலந்துரையாடி, அதாவது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கிற பொழுது மேலதிகமாக அங்கே முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் ஐயாவினுடைய கட்சியும், அத்தோடு இந்த தமிழ் நிலத்திலே இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள் ஒன்றிணைந்த அந்த தமிழ் பொதுச்சபையும் மேலதிகமாக அங்கே வருகின்றன.
சிவில் சிவில் அமைப்பு நிச்சயம்.
இந்த கலந்துரையாடலுக்கு உங்களுக்கு நீண்ட காலம், அதாவது இந்த கலந்துரையாடலை கொண்டு செல்வதிலே உங்களுக்கு ஒரு ஒரு நீண்ட காலம் எடுக்கிறதா, அல்லது அந்த கலந்துரையாடல்களை அவசரம் கருதி துரிதமாக செய்யக்கூடியதாக இருக்கிறதா?
இல்லை, இது அழைப்பின் பிரகாரம் கலந்துரையாடலை நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதுதான், தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு ஆட்சி கதிரைக்கு வருகிற ஒருவருடன் தான் நாங்கள் எங்களுடைய இனம் சார்ந்த பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும், கதைக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் அதற்கான அந்த கதவுகளை மூட விடாமல் நாங்கள் தொடர்ந்தும் அந்த பிரச்சனைகளை பேச வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான் இந்த அழைப்பின் பிரகாரம் செல்கின்றோமே தவிர, எங்களுடைய நிலைப்பாடுகளை அவர்கள் ஏற்றுக்கொள்கிற போது, ஏதாவது ஒரு வேட்பாளர் ஏற்றுக்கொள்கிற போது பொது கட்டமைப்பு ஒரு நிலையான முடிவை, எப்படியான ஒரு முடிவை எடுக்கிறதோ அதன் பிரகாரம் தான் எங்களுடைய செயற்பாடுகள் இருக்கும்.
கோதாஸ் அவர்களே, நீங்கள் ஒரு பேரம் பேசுதல் என்பதை மேற்கொள்வதற்கு ஒரு அடிப்படை ஆவணம் அவசியம் அல்லவா? உதாரணமாக நீங்கள் உங்களுடைய தமிழ் பொது வேட்பாளருக்கான தேர்தல் விஞ்ஞாபனத்தை இன்னும் தயாரிக்கவில்லை, தேர்தல் விஞ்ஞாபனத்தினுடைய உள்ளடக்கம் இன்னும் என்னவென்று தெரியவில்லை. ஆக அந்த உள்ளடக்கமாவது தயாரிக்கப்பட்ட பின்னர் இந்த பேரம் பேசுதல்களை செய்வது நியாயமாக இருக்காதா? இப்பொழுது அவசரப்படுவதிலும் பார்க்க.
இல்லை, பேரப்பேசல் என்பது நீங்கள் குறிப்பிடுவது போல முதல் அந்த வேட்பாளர்களுடன் கதைத்து கதைக்கப்படுகிற விடயங்களுக்கு அவர்களுடைய நிலைப்பாடு எந்த அளவு தூரம் எங்களுடைய நிலைப்பாட்டுக்கு சாதகமாக வருகிறதோ அதன் பின்னர் தான் நாங்கள் நீங்கள் சொல்கிற நகர்வுக்கு செல்ல முடியும். ஆகவே அந்த நகர்வுக்கு செல்வதற்கு கூட இந்த பொது கட்டமைப்பில் இருக்கிற அனைத்து தரப்பினருடைய ஒரு முடிவும் சரியான நிலைப்பாடாக அங்கு அமைய வேண்டும்.
இப்பொழுது நீங்கள் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்தவர்கள் இந்த தேசிய மட்ட வேட்பாளர்களுடன், ரணில் விக்ரமசிங்க போன்ற வேட்பாளர்களுடன் நீங்கள் பேரம் பேச முற்படுகிற பொழுது என்ன விடயங்களை அவர்களுடன் பேசுகிறீர்கள்? ஏன் தமிழ் தேசிய தளத்திலே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்படுகிறார் என்று அவர்கள் கேட்கிற பொழுது நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்?
நாங்கள் பிரதானமாக சொல்லியிருக்கிற விடயம், இந்த இலங்கை தீவில் இருக்கிற தேசிய இன பிரச்சனைக்கு சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வை நீங்கள் முன்வைக்க வேண்டும். அதே நேரம் அடுத்து வருகிற ஏனைய பிரச்சனைகளாக நாங்கள் சொல்லியிருக்கிற பிரச்சனை, அதாவது பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும், அரசியல் கைதிகள் எஞ்சி இருக்கிற அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்டோருடைய உறவுகள் கோரி நிற்கிற நீதியை நீங்கள் பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும். அதே நேரம் இராணுவம் கையகப்படுத்தி இருக்கிற நிலங்கள், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் கையகப்படுத்தி இருக்கிற நிலங்களை விடுவிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, மீனவர்களினுடைய பிரச்சனைக்கு நீங்கள் அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சுகளின் ஊடாக நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த யுத்தத்துக்கு பிறகு வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் வாழ்வாதார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு கொடிய வறுமைக்குள் சிக்குண்டு இந்த மண்ணில் வாழ முடியாது ஓடுகிற அவலங்கள் எல்லாம் இங்கு உருவாகி கொண்டிருக்கிறது. வடக்கு கிழக்கில் முதலீட்டு வலயங்கள் உருவாக்கப்பட்டு இந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற தொழில்களை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்கிற இவ்வளவு பிரதான விடயங்களும் அவர்களுடன் நாங்கள் பேச்சுவார்த்தையில் பேசியிருக்கிறோம்.
குகதாஸ் அவர்களே, பிரதான வேட்பாளர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் வடக்கு கிழக்கு இணைப்பு பற்றி அவர்கள் எள்ளளவுக்கும் எந்த விதமான நேர்த்தன்மையான கருத்தும் கொண்டவர்கள் அல்ல. வடக்கு கிழக்கு இணைப்பை பற்றி கதைக்கவே முடியாது என்ற கட்டத்திலே தான் அவர்களுடைய கருத்துக்கள் இருக்கின்றன. அடுத்தது,
இல்லை இல்லை அந்த விடயத்தில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்ற போது ரணில் விக்ரமசிங்கா மற்றும் Sajith Premadasa இரண்டு பேரும் இந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும் என்ற போது அது ஒரு புதிய பாராளுமன்றத்தின் ஊடாகத்தான், புதிய அரசியலமைப்பின் மூலம்தான் அதை செய்ய முடியும் என்று அவர்கள் அந்த பேச்சுவார்த்தையில் சொன்னபோது எங்களுடைய தரப்பு அவர்களுக்கு அடுத்தபடியாக சொன்ன விடயம், அப்படி என்றால் இடைக்காலத்தில் நீங்கள் ஜனாதிபதியாக வந்த ஒரு இடைக்காலத்தில் அல்லது அந்த புதிய பாராளுமன்றம் வந்து உங்களால் புதிய அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வர முடியாவிட்டாலும் நீங்கள் இருக்கிற அரசியலமைப்பில் இருக்கிற பதிமூன்றாவது திருத்தத்தை அதாவது முழுமையாக ஆரம்பத்தில் இந்தியா கொண்டு வந்த ஒரிஜினல் அந்த பிரதியுடன் நீங்கள் அமுல்படுத்த முடியுமா என்று கேட்டபோதுதான் ரணில் விக்ரமசிங்கா போலீஸ் அதிகாரம் பற்றி சிந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் Sajith Premadasa தான் முழுமையாக அமுல்படுத்துவேன் என்று எங்களுடைய சந்திப்பிலும் சொல்லியிருக்கிறார், ஊடகங்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
ஆகவே நீங்கள் நம்புகிறீர்கள் ஒரு சமஷ்டி தீர்வை புதிய ஜனாதிபதி பதவிக்கு வந்த பின்னர் புதிதாக ஜனா புதிதாக பாராளுமன்ற தேர்தல் நடந்தால் புதிதாக நடைபெற அமையக்கூடிய பாராளுமன்றம் ஒரு புதிய அரசியல் யாப்பை உருவாக்கி ஒரு சமஷ்டி தீர்வு நோக்கி இப்பொழுது நீங்கள் நடத்துகின்ற பேரம் பேசல்கள் இட்டு செல்லக்கூடிய சாத்தியங்களை கொண்டிருக்கிறது என்று நம்புகிறீர்கள்.
இல்லை இல்லை, நாங்கள் அவர்கள் சொன்ன விடயத்தை இப்பொழுது சொல்லியிருக்கிறோம். இது எவ்வளவு தூரம் நடக்கும் நடக்காது என்பதற்கு அப்பால் நாங்கள் இந்த விடயத்தில் நாங்கள் ஒரு விடயத்தில் எங்களுடைய தரப்புகள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். அரசியல் என்பது தேசிய சர்வதேச அரசியல் ராஜதந்திர நீரோட்டங்களின் ஊடாகத்தான் எங்களுடைய பிரச்சனைகளுக்கும் எங்களுடைய அரசியலுக்கும் தீர்வு காண முடியுமே தவிர, வெறுமனே நாங்கள் ஒரு கற்பனை உலகிலிருந்து தனித்துவமாக நாங்கள் கதைத்து கொண்டிருப்பதால் அல்லது யாரையும் நாங்கள் சந்திக்க மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதால் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது. இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது வெறுமனே இலங்கை அரசாங்கத்துக்கும் இலங்கை மக்களுக்குமான தேர்தல் அல்ல. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை கொண்டு வரப்பட்டதில் இருந்து, ஜே ஆர் ஜெயவர்த்தனவில் இருந்து இன்று இருக்கிற ரணில் விக்ரமசிங்கா வரை தீர்மானித்தது இந்த பூகோள நலன் சார்ந்த நாடுகள் தான் இந்த கதிரையில் அவர்களை அமர்த்தி வைத்திருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நாங்கள் எடுத்த முடிவு அந்த பூகோள நலன் சார்ந்த நாடுகளை தாண்டி இன்னொரு நபர் அந்த கதிரைக்கு அமர்த்தப்பட்டதன் காரணமாகத்தான் அந்த அவர் கதிரையில் அமர்ந்ததன் பிற்பாடு அவரை அந்த நாடுகள் பயன்படுத்தி எங்களை முள்ளிவாய்க்காலில் கொண்டு மௌனிக்க வைத்தார்கள். இதன் அடிப்படையில் தான் இந்த விடயங்களை நாங்கள் நிதானமாக கையாள வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த வேட்பாளர்களை சந்திக்கிறோம்.
குகதாஸ் அவர்களே, மாலத்தீவினுடைய ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது, பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அங்கே இந்திய சார்பு இல்லாத சீன சார்பு ஜனாதிபதியும் சீன சார்பு பாராளுமன்றத்திலே பெரும்பான்மையும் வந்து அங்கே சீன சார்பு அரசாங்கம் மாலத்தீவிலே அமைந்து கொண்டது. அதே போல பங்களாதேஷிலே நிலைமை, முன்னர் ஆட்சியில் இருந்த அம்மையாருடைய நிலைப்பாடுகள் சீனாவும் தேவை இந்தியாவும் தேவை என்ற நிலைப்பாட்டோடு இருந்தாலும் சைனீஸ் டெக்னோகிராட்ஸ் தொழில் வல்லுநர்களை பயன்படுத்தி பங்களாதேஷை அபிவிருத்தி செய்வதிலேயே தான் அந்த அம்மையார் கவனம் செலுத்தினார். அவருடைய ஆட்சியும் கவிழ்ந்தது. இப்பொழுது இந்திய சார்பு ஆட்சி அமைந்திருப்பதாக அங்கே அரசியல் அவதானிகள் தெளிவாக கூறுகிறார்கள். முன்னர் இங்கே கோட கோட்டபாய ராஜபக்ஷ ராஜபக்ஷ அவர்கள் கவிழ்க்கப்பட்டார் அல்லது மக்களால் அரகலய மூலம் அவருடைய ஜனாதிபதி பதவி நீக்கப்பட்டது. பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியானார். அது ஒரு மேற்கு சார்பு இந்திய சார்பு ஜனாதிபதித்துவமாக தொடர்ந்தது. நீங்கள் நம்புகிறீர்களா இந்த பொது வேட்பாளர் விடயம் என்பது தேசிய அளவிலே ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவாகக்கூடிய மும்முனை போட்டியிலே அனுர, சஜித், ரணில் ஆகியோர் இருக்கிற பொழுது இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கான தமிழ் மக்களின் வாக்களிப்பு அவர்களில் ஒருவரை ஜனாதிபதியாகும் வாய்ப்பை இழக்கச் செய்யக்கூடியது என்பதை முதலில் நம்புகிறீர்களா?
என்னை பொறுத்தவரையில் நீங்கள் கேட்ட கேள்வியின் அடிப்படையில் இறக்கப்பட்ட பொது வேட்பாளர் சரியாக பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டு அதற்கான நிதி கட்டமைப்புகள் எல்லாம் சரியாக இனங்காணப்பட்டு சரியான முறையில் ஒரு பாரிய பிரசாரம் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அது தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு பாரிய நெருக்கடி ஒன்றை கொண்டு வரும். அந்த நெருக்கடியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகத்தான் இன்று மறைமுகமான ஒரு அரசியல் காய் நகர்த்தல் தென்னிலங்கையில் ராஜபக்ச குடும்பத்தால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ராஜபக்ச குடும்பத்தில் இறக்கப்பட்டிருக்கிற நாமல் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்காவை வெல்ல வைப்பதற்கான மறைமுக ராஜதந்திர நகர்வைத்தான் தற்பொழுது கையில் எடுத்திருக்கிறார். அவர் சொல்கிறார், வடக்கு கிழக்கு இணைப்பு என்பதற்கு எந்த விதமான கதையும் இருக்காது, அதிகார பகிர்வு என்பது இல்லை, வடகிழக்கு காணி போலீஸ் அதிகாரம் கொடுக்க முடியாது என்று சிங்கள மக்களினுடைய கூட்டங்களில் எல்லா கூட்டங்களிலும் தொடர்ந்து அவர் இதை சொல்லிக் கொண்டிருப்பதற்கான காரணம், தாங்கள் ரணில் விக்ரமசிங்காவில் இருந்து வேறுபட்டவர்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு ரணில் விக்ரமசிங்காவை மறைமுகமாக இந்த சிறுபான்மை இனங்களினுடைய வாக்குகளை அவர் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பைத்தான் அவர் அங்கு திறந்து விட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அமைவாக தமிழ் பொது வேட்பாளர் இறக்கப்பட்டு உண்மையான ஒரு பொது, உண்மையிலேயே என்னை பொறுத்தவரையில் அது ஒரு பொது கட்டமைப்பாக இன்னும் முழுமை பெறவில்லை, அதில் குறைபாடுகள் இருக்கிறது. அதாவது இல அதாவது வடகிழக்கில் இருக்கிற பிரதான தமிழ் தேசிய கட்சியாக இருக்கிற இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்புக்குள் வரவில்லை. புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற பதினாறு அமைப்புகளில் வெறுமனே நான்கு அமைப்புகள் தான் ஆதரவு வழங்கி இருக்கிறது. பன்னிரண்டு பிரதான அமைப்புகள் அதுக்குள் உள்வாங்கப்படவில்லை. அதைவிட அந்த வேட்பாளரை ப்ரமோட் பண்ணுவதற்கான நிதிப்பலம் இல்லாமல் இந்த கட்டமைப்பு அல்லாடி கொண்டிருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் நாமல் ராஜபக்ச போன்றோருடைய தந்திரங்கள் வெல்லப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வெல்லப்பட்டால் ராஜபக்ச குடும்பம் தொடர்ந்து இந்த நாட்டில் உயிர்ப்புடன் இருப்பதற்கும் எதிர்காலங்களில் ஆட்சி கதிரைக்கு வருவதற்குமான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கிறது.
நான் இந்த கேள்வியை கேட்கும் பொழுது நீங்கள் கூறிய பதில் சற்று விரிவானதாக, ஆனால் அதே நேரத்திலே இன்னும் ஒரு திசையில் இருந்தது. அது பற்றி நாங்கள் தொடர்ந்து நாங்கள் உங்களுடைய பதிலை எதிர்பார்த்து என்னிடம் கேள்விகள் இருக்கின்றன. என்னுடைய கேள்வி என்னவாக இருந்தது என்றால், மாலத்தீவிலோ பங்களாதேஷிலோ கோட்டாபய அரசாங்கம் இருந்த காலத்திலே இலங்கையிலோ பட்ட அனுபவத்தை பிராந்திய வல்லரசோ சர்வதேச வல்லரசோ அனுபவிக்காமல் இருக்கக்கூடிய வகையிலே ஒரு அமைதியான ஜனநாயக தேர்தல் மூலம் ஒரு தமக்கு சார்பான ஒரு ஜனாதிபதித்துவத்தை இங்கே நிறுவுவதற்குத்தான் பிராந்திய வல்லரசும் சர்வதேச வல்லரசும் முயற்சிக்கின்றன என்ற ஒரு பார்வை சகல மட்டங்களிலும் இருக்கிறது. அந்த வகையிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது அதற்கு குந்தகமாக அமையாத வகையிலே சர்வதேசம் செயற்பட மாட்டாது என்று எதிர்பார்க்கிறீர்களா?
சர்வதேசம் என்பது நீங்கள் ஏலவே இந்த குறிப்பிட்ட உதாரணத்துக்குரிய நாடுகளின் அடிப்படையில் தான் இலங்கையையும் அந்த சர்வதேசம் பார்க்கிறது. அதன் பிரகாரம் பிரதானமாக இந்த நாட்டில் மையம் கொண்டிருக்கிற சர்வதேச சக்திகள், அதாவது இந்திய மேற்குலக சக்திகள் தான் இங்கு வலுவாக மையம் கொண்டிருக்கின்றன. ஆனால் அதற்கு எதிராக சீன சக்தி இங்கு மேலோங்கு மேலோங்கி கொண்டிருந்தாலும் பிரதான சக்தியாக இருக்கிற இந்திய மேற்குலக சக்திகள் தான் தமிழர்களுக்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும் என்று நாங்கள் கடந்த காலங்களிலிருந்து பல்வேறு விடயங்களில் அவதானித்திருக்கிறோம். அந்த அவதானிப்புகளின் அடிப்படையில் தான் அந்த தரப்புகளின் ஊடாக, அந்த தரப்புகளின் ராஜதந்திர நகர்வுகளின் ஊடாக இந்த பொது வேட்பாளர் விடயம் கையாளப்பட்டிருக்கலாம். அந்த கையாளப்படுகின்ற அந்த முறைமைக்குள் இன்னும் அது சரியாக வரவில்லை என்ற விடயத்தை இங்கு நாங்கள் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும்.
தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி பதவிக்காக போட்டியிடவில்லை என்றாலும் கேள்விக்குறியாகத்தான் நிற்கிறது. அதை கேள்விக்குறியாக அல்லாமல் தமிழருக்கான நிலைப்பாடாக மாற்ற வேண்டும் என்றால் என்னென்ன விடயங்கள் நடைபெற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
உண்மையிலே இந்த நேரத்தில் இப்படியான தெளிவூட்டல் மக்களுக்கும் அந்த சார்ந்த கட்டமைப்புகளுக்கும் தேவையாக இருக்கிறது. தென்னிலங்கை சிங்கள பேரினவாத வேட்பாளர்களினுடைய கருத்துக்களையும் அவர்களுடைய பிரசாரங்களையும் முறியடித்து வடக்கு கிழக்கில், அதாவது பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரை அத்தனை மக்களுக்கும் அந்த விடயங்களை கொண்டு சென்று வாக்குகளை பெற முடியும்.
சுமந்திரன் அவர்கள், தமிழரசு கட்சியினுடைய மற்றொரு சிரேஷ்ட உறுப்பினரான சி வி கே சிவஞானம் அவர்கள் போன்றோர் அது பற்றி விமர்சன விமர்சனங்களை கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் தமிழரசு கட்சியினுடைய கணிசமான பகுதியினர் இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதை ஒரு நிறைவு நிலை நோக்கியதாக பார்க்க முடியாது.
ஒரு மிக பொறுப்பு வாய்ந்த தமிழ் மக்களினுடைய தாய் கட்சி என்று தங்களை சொல்லிக் கொண்டிருக்கிற கட்சி ஒரு பொறுப்பாக கட்சியாக ஒரு முடிவை விரைவாக எடுத்திருக்க வேண்டும். கட்சி முடிவு வேறாக இருக்கும், என்னுடைய முடிவு இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி அறிவித்துவிட்டு அடுத்த நாள் லண்டன் செல்கிறார் என்றால் இதிலும் ஒரு அரசியல் தான் அவர்கள் செய்கிறார்கள்.
தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் லட்சக்கணக்கிலே மடிந்து போயிருக்கிறார்கள்.
இந்த சூழலிலே இலங்கை நாட்டினுடைய ஒரு அபிவிருத்தியை நோக்கி தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் நகர வேண்டிய சூழலிலே தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களினுடைய உரிமைகள் சமத்துவமும் சமமானதுமாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் சிந்திக்கின்ற வேளையிலே இவ்வாறு தனித்தனி சுயநலங்களுக்காக எங்களுடைய தரப்பார் செயற்படுவது சரி என்று நினைக்கிறீர்களா?
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.